ரீசெண்டாக யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க, Amazon டெலிவரியில் வந்த பாம்பு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரெண்டிங்காக பார்த்துருப்பீங்க. ஸோ ஆக்சுவலி அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்போது பெங்களூரில் இருக்கிற ஒரு ஐடியில் வேலை பார்க்குற ஒருத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ப்ளே ஸ்டேஷன் வேணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா Amazon கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஸோ ஆர்டர் பண்ணி ஒரு ஃபைவ் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு டெலிவரி ஆயிடுச்சு. ஸோ டெலிவரி ஆனதுக்கப்புறம் அவர் வந்து தொடர்ந்து பார்த்துருக்காரு.
பாம்பு பாம்பு எங்க?
அடங்கொம்மால.
ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டேஷனும் உள்ள உயிரோட பாம்பும்.
கையில் வந்துட்டு
ஸோ அதை பார்த்தோன்னே அவர் வந்து ரொம்ப பயந்துட்டார். நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Amazonல ஆர்டர் பண்ணி இந்த மாதிரி பாம்பு உள்ளேருந்து இப்படி வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஸோ அவரும் அந்த மாதிரி தான் பயந்துட்டு நம்ம கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணிருக்காரு, Amazon கஸ்டமர் கேருக்கு. ஸோ கஸ்டமர் கேருக்கு ரீச் பண்ண முடியல. தென் என்ன செய்கிறாருன்னா வெறுத்து போய் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்ட்டு அதை ஒரு வீடியோவாக எடுத்து ஸோ அதை வந்து யூடியூப் அந்த மாதிரிக்கே ஃபேஸ்புக் இந்த மாதிரிக்கே போடுறாரு. ஸோ அப்படி போடுறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரிக்க மக்கள் எல்லாரும் பார்த்து ஸோ அதை வந்து நம்ம ஷேர் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது நல்ல ட்ரெண்டான கண்டென்ட் ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா Amazon காடுகள்லேருந்து வந்தது இந்த மாதிரி உயிரோட பாம்பு இருக்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க பேக்கிங் பண்ணி அங்கேருந்து இங்கே வர வரைக்கும் உயிரோடு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது பயங்கரமான விஷமான பாம்புன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ராஜநாகம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரிக்கே ஒரு விஷமான பாம்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா அது அது பாம்போட குட்டி நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரிக்கே பாம்பு வந்திருக்கு. ஸோ அது எப்படின்னே எனக்கும் புரியலை. ஏன்னா அங்கே பேக்கிங் பண்ணதும் மனுஷங்க தான் பேக்கிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படின்றப்ப யாரும் பாம்பு எடுத்து உள்ளே வச்சு அப்படின்றதெல்லாம் நடந்திருக்காது. அது என்னன்னே தெரில. ஆனால் பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த Amazon காடுகளில் ஒட்டுற அந்த ஸ்டிக்கரில் ஒட்டி இருந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்திருக்கு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. Amazon காடுகளில் நம்ம ஏதாவது ஆர்டர் பண்ணி வாங்குறப்ப கொஞ்சம் க்ளவுஸ்லாம் போட்டுட்டு பாதுகாப்பாக தான் ஓப்பன் பண்ணணும் போல இருக்குது. இப்போ பாம்புனா நெக்ஸ்ட்டு பல்லி இல்லை பூரான் அந்த மாதிரிக்கு ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம ஆர்டர் பண்ணுறப்ப கொஞ்சம் பாதுகாப்பாக அந்த க்ளவுஸு அந்த மாதிரிக்கே சேஃப்டி மெஷர்மெண்ட்லாம் எல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம ஓப்பன் பண்ணணும் போல இருக்குது. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பாம்பின் கதைகள் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ லைக் நிறைய போடுங்க.